12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 4 இடைநிலை மற்றும் உள் இடைநிலை தனிமங்கள். இந்த வீடியோவிலே பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தயாரித்தலை விளக்குக, Explain the preparation of potassium permanganate பற்றி பார்ப்போம். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் KMnO4 தயாரித்தல். பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டின் முக்கிய தாது பைரோலுசைட். இதன் வாய்பாடு MnO2. பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தயாரித்தலில் முதலாவது படி MnO2வை பொட்டாசியம் மாங்கனேட்டாக மாற்றுதல். MnO2 பைரோலுசைட். இது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் காற்று அல்லது பொட்டாசியம் நைட்ரேட் அல்லது பொட்டாசியம் குளோரேட் போன்ற ஆக்சினேற்றிகளுடன் சேர்த்து நன்கு உருக்கப்படுகிறது. இதன் விளைவாக பச்சை நிறத்தில் பொட்டாசியம் மாங்கனேட், அதாவது K2MnO4 கிடைக்கிறது. துணை விளைபொருளாக நீர் கிடைக்கப் பெறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். ஈவன் ஆக்சிஜன் உள்ள காரணத்தினால் நீருக்கு முன்பு 2 எண் இடவும். 4 ஹைட்ரஜன், எனவே பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு முன்பு 4, 4 பொட்டாசியம், எனவே பொட்டாசியம் மாங்கனேட் முன்பு 2, 2 × 2 4, 2 மாங்கனீஸ், எனவே MnO2 முன்பு 2. ஆக சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. இந்த படியில் பைரோலுசைட் தாதுவானது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் ஆக்சினேற்றியுடன் உருக்கப்படுகிறது. இதன் விளைவாக பொட்டாசியம் மாங்கனேட் கிடைக்கப்பெறுகிறது. படி 2, பொட்டாசியம் மாங்கனேட்டை பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டாக ஆக்சினேற்றமடைய செய்தல். இந்த ஆக்சினேற்றக்கூடிய செயல்முறையானது இரண்டு வழிகளில் நடைபெறுகிறது. ஒன்று வேதி ஆக்சினேற்றம், இரண்டாவது மின்னார் ஆக்சினேற்றம். ஆக இரண்டு ஆக்சினேற்ற முறையின் மூலமாக பொட்டாசியம் மாங்கனேட்டானது பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டாக எவ்வாறு மாற்றம் அடைகிறது என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். வேதி ஆக்சினேற்றம். பொட்டாசியம் மாங்கனேட்டை ஓசோன் அல்லது குளோரினுடன் சேர்த்து ஆக்சினேற்ற வினைக்கு உட்படுத்தி பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தயாரிக்கப்படுகிறது. முதலில் ஓசோனானது பொட்டாசியம் மாங்கனேட்டுடன் வினைப்படுத்தப்பட்டு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். பொட்டாசியம் மாங்கனேட்டில் MnO4 2- என்பது மாங்கனேட் அயனி. இதன் கரைசல் வழியாக ஓசோன் செலுத்தப்படுகிறது. இதன் விளைவாக மாங்கனேட் அயனியானது ஆக்சினேற்றம் அடைந்து MnO4- பெர்மாங்கனேட் அயனியாகிறது. உடன் OH- ஆக்சிஜனும் வெளியேறுகின்றன. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 ஹைட்ரஜன், எனவே OH- முன்பு 2. தற்போது தனிமங்கள் சமன் செய்யப்பட்டுள்ளன. இத்தகைய அயனி சமன்பாடுகளில் மின்சுமையையும் ஈடு செய்ய வேண்டும். அதை ஈடு செய்ய MnO4 2- முன்பு 2 எண் இடுவோம். இதன் காரணமாக MnO4- முன்பு 2. வினைபடு பொருள் பகுதியில் 4 மைனஸ் உள்ளன. வினை விளை பொருள் பகுதியில் 2 மைனஸ் பிளஸ் 2 மைனஸ் 4 மைனஸ் உள்ளது. எனவே சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக பொட்டாசியம் மாங்கனேட்டை ஓசோன் கொண்டு ஆக்சினேற்றம் அடைய செய்யும் பொழுது அது பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டாக ஆக்சினேற்றம் அடைகிறது. வேதி ஆக்சினேற்ற முறையில் இரண்டாவது, பொட்டாசியம் மாங்கனேட்டை குளோரின் கொண்டு ஆக்சினேற்றம் செய்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தயாரிக்கப்படுகிறது. MnO4 2- manganate அயனி. இது Cl2 குளோரினுடன் ஆக்சினேற்ற வினைக்குட்பட்டு MnO4- பெர்மாங்கனேட் அயனியாகிறது. உடன் Cl- கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 குளோரின், எனவே Cl- முன்பு 2. தனிமங்களை சமன் செய்வதோடு மட்டுமல்லாமல் மின்சுமையையும் சமன் செய்ய வேண்டும். எனவே 2 மாங்கனீஸ் 2 மாங்கனீஸ். வினை படு பொருள் பகுதியில் 4 மைனஸ் உள்ளது. வினை விளை பொருள் பகுதியில் 2 மைனஸ் பிளஸ் 2 மைனஸ். சமன்பாடானது சமனாகி உள்ளது. பொட்டாசியம் மாங்கனேட் ஆனது குளோரினால் ஆக்சினேற்றம் அடைந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டாக மாறுகிறது. இவ்வாறாக பொட்டாசியம் மாங்கனேட் ஆனது வேதி ஆக்சினேற்ற முறையின் மூலமாக ஓசோன் அல்லது குளோரினால் ஆக்சினேற்றம் அடையச் செய்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தயாரிக்கப்படுகிறது. 2. மின்னார் ஆக்சிஜனேற்றம். பொட்டாசியம் மாங்கனேட்டை மின்னார் ஆக்சினேற்றம் செய்தும் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தயாரிக்கப்படுகிறது. பொட்டாசியம் மாங்கனேட்டின் நீர் கரைசல் காரத்தின் முன்னிலையில் அயனியாதல் நிகழுகிறது. இங்கு பார்ப்பது மின் பகுப்பு கலன். இதில் பொட்டாசியம் மாங்கனேட் நீர் கரைசல் மற்றும் சிறிதளவு காரம் சேர்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அயனியாதல் நிகழுகிறது. அயனியாதலுக்கான சமன்பாட்டை எழுதுவோம். K2MnO4 potassium manganate K+ எனவும் MnO4 2- எனவும் அயனியுறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 பொட்டாசியம், எனவே K+ முன்பு 2. அதே நேரத்தில் நீரானது காரத்தின் முன்னிலையில் H+ எனவும் OH- எனவும் அயனியுறுகிறது. இந்த நிலையில் நேர் மற்றும் எதிர் மின்வாய் வழியாக மின்சாரத்தை பாய்ச்சும் பொழுது மின்வாய்களில் நிகழும் வினைகளை பார்ப்போமா? நேர் மின்வாய் வினை. மாங்கனேட் அயனிகள் பெர்மாங்கனேட் அயனிகளாக ஆக்சினேற்றம் அடைகிறது. இங்கு பார்ப்பது நேர் மற்றும் எதிர் மின்வாய். ஆக நேர் மற்றும் எதிர் மின்வாய்க்கிடையே மின்னோட்டத்தை செலுத்தும் பொழுது மின்பகுளியில் உள்ள மாங்கனேட் அயனியில் மாங்கனீசினுடைய ஆக்சினேற்ற எண்ணை தெரிந்து கொள்வோம். மாங்கனீசின் ஆக்சினேற்ற எண் +6, நேர்மின்வாயை நோக்கி கரைசலில் உள்ள MnO4 2- அதாவது மாங்கனேட் அயனியானது சென்று ஒரு எலக்ட்ரானை இழந்து MnO4- பெர்மாங்கனேட் அயனியாக மாறுகிறது. பெர்மாங்கனேட் அயனியில் Mn இன் ஆக்சிஜனேற்ற நிலையை தெரிந்து கொள்வோம். பெர்மாங்கனேட் அயனியில் மாங்கனீஸின் ஆக்சிஜனேற்ற எண் +7. ஆக மாங்கனேட் அயனியில் Mn6+ ஆனது ஒரு எலக்ட்ரானை இழந்து MnO4- என்ற பெர்மாங்கனேட் அயனியை தருகிறது. இவ்வாறு உருவான எலக்ட்ரான்களானது நேர்மின் வாயிலிருந்து எதிர்மின் வாயை நோக்கி செல்லுகின்றது. எதிர்மின் வாயில் H+ அயனிகள் ஹைட்ரஜன் வாயுவாக வெளியேற வேண்டும். எனவே 2 எலக்ட்ரான்கள் தேவைப்படுகிறது. ஒட்டுமொத்த சமன்பாட்டையும் இரண்டால் பெருக்கிக் கொள்வோம். இதன் மூலம் சுற்றுக்கு 2 எலக்ட்ரான்கள் செல்லுகின்றன. நேர்மின்வாய் வினையின் பொழுது மின்பகுளி கரைசல் பச்சை நிறத்திலிருந்து இளம் சிவப்பு நிறமாக மாறுகிறது. இதற்கு காரணம் MnO4 2- பச்சை நிற அயனிகள் ஒரு எலக்ட்ரானை இழந்து இளம் சிவப்பு நிற பெர்மாங்கனேட் அயனிகளாக மாறுவதே ஆகும். எதிர்மின்வாய் வினை. எதிர்மின்வாயில் பெறப்பட்ட 2 எலக்ட்ரான்கள் எதிர்மின்வாயை நோக்கி செல்லுகின்ற H+ அயனிகளை மின்னிறக்கம் செய்து ஹைட்ரஜன் வாயுவாக வெளியேற்றுகிறது. இதற்கான சமன்பாட்டை பார்ப்போம். 2H+ plus 2 electron gives hydrogen. ஆக மின்னார் பகுத்தல் நிகழ்ச்சியின் இறுதியில் பச்சை நிற கரைசலானது இளம் சிவப்பு கரைசலாக மாறுகிறது. இளம் சிவப்பு கரைசலுக்கான காரணம் கரைசலில் MnO4- அயனி உள்ளதே ஆகும். இந்த கரைசலை செறிவூட்டி குளிர்விக்கும் பொழுது பொட்டாசியம் பெர்மாங்கனேட் படிகங்கள் பெறப்படுகின்றன. பெர்மாங்கனேட் அயனியின் வடிவமைப்பு வரைக. Draw the structure of permanganate ion. Permanganate அயனியின் வடிவமைப்பு. பெர்மாங்கனேட் அயனி வாய்பாடு MnO4-. MnO4- இல் மாங்கனீஸ் ஆனது மையத்தில் அமைந்துள்ளது. இதை சூழ்ந்து 4 ஆக்சிஜன்கள் இவ்வாறு அமைகின்றன. இந்த 4 ஆக்சிஜன்களில் 3 ஆக்சிஜன் மாங்கனீசுடன் இரட்டை பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆக்சிஜன் சகப்பிணைப்பால் பிணைக்கப்பட்டு ஆக்சிஜன் மீது எதிர்மின் சுமை காணப்படுகிறது. இந்த அமைப்பில் மாங்கனீஸின் ஆக்சிஜனேற்ற எண் +7. இந்த அமைப்பை இவ்வாறும் எழுதலாம். இந்த ஆக்சிஜன் மீது காணப்படுகின்ற எதிர்மின் சுமையானது உடனிசைவின் காரணமாக அனைத்து ஆக்சிஜன்களுக்கும் நகருகின்றது. இதன் விளைவாக இந்த அமைப்பை இவ்வாறும் எழுதலாம். இந்த அமைப்பில் மாங்கனீசுடன் காணப்படுகின்ற 4 ஆக்சிஜன்களும் இரட்டை பிணைப்பு பண்பை பெற்று காணப்படுகிறது. ஆக பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டில் உள்ள பெர்மாங்கனேட் அயனியானது ஒரு நான்முகி வடிவில் அமைந்துள்ளது. இந்த வடிவமைப்பில் மையத்தில் காணப்படுகின்ற மாங்கனீஸ் ஆனது +7 நிலையில் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.